Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பர் சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் ஐம்பொன்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் அண்ட் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக ஒரு பீகாக் மாடல் இருக்க மாதிரி ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக குட்டியாக ஒரே ஒரு ஹேங்கிங் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ரொம்பவே அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடலே. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறதுனால நம்ம வீடியோ ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டே போயிடலாம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா ஒரு பெரிய விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான இயரிங்ஸ் பேட்டர்னுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சான்பலி பேட்டர்னில் கீழே இருக்க மாதிரியான மாடல். நல்லா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்யூட்டாக ஃப்ளவர் பேட்டர்னில் இயரிங்ஸ் ஸ்டட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாடலுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு இலை பேட்டர்னில் இருக்க மாதிரியான இயரிங்ஸ் தாங்க. இதுவுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பர் க்யூட் கலெக்ஷன் ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லையுமே. ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 245 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 245. இதுலேயே சேம்லேயே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடல், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸு. 245 மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இந்த மாடலுமே க்யூட்டான இலை பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸ், டிட்டாச்சபிள் மாடல், ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடல். இதில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டிசைனில் 5 பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு வந்து ரீஸ்டாக் ஆகாது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடல்ஸை.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், பேட்டர்னுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடல். இந்த இயரிங் ஈச் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 மட்டும் தாங்க. எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சதுக்கோ அதை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 220 மட்டும் தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் ஒரு பீகாக் பேட்டர்னில் ரெண்டு அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. இது வேணுன்றவங்க இந்த மாடலுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு கண்ணு மட்டும் பிளாக் கலரில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. Next colour combinations full and full ஒயிட்டில் உங்களுக்கு கண்ணு மட்டும் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குல்ல? ஹேங்கிங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸில் கொடுத்துருக்காங்க. So super cute finishing. So ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ், ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துருந்தோம். என்னோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 மட்டும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சூப்பர் க்யூட்டான அன்னம் இருக்க மாதிரியான மாடல், ரெண்டு அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். இதில் ரூபி வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஈச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 மட்டும் தாங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் பியூர் ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈச் 220 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாடல் சூப்பர் க்யூட்டான பீகாக் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸில் ஹேங்கிங் வர மாதிரியான பேட்டர்னுங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. இதில் உங்களுக்கு இன்னொரு colour combination full and full white colour காம்பினேஷன்ஸில் அழகாக இருக்குது. பார்க்கும் போதே பாருங்க, அப்படியே கண்ணை பறிக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணதுக்கு கூட ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ruby with green colour combinations. So பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குல்ல? வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஈச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 245 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 245. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஷைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ அதே ஸ்டோன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இது வந்து சான்பலி பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் இயரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் க்யூட் ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Ruby with green colour combinations and full green colour காம்பினேஷன்ஸில் ரொம்பவே அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 235 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு சூப்பர் ஆஃபர் ப்ரைஸ் 210 மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 210. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஈச் சிங்கிள் பீஸ் இயரிங்ஸ்க்கான ப்ரைஸ் வந்து 210 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Super cute model.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் ரொம்ப சூப்பர் க்யூட் மாடலுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே பதிச்சு வச்ச மாதிரி இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் இருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்கொயர் பேக் டைப்போட ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. இந்த ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 அந்த ரேஞ்ச் வரும். இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 220 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 220. இதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு பீஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரீஸ்டாக்கிங் கிடையாது. நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் பாருங்க. இதுவுமே லீஃப் பேட்டர்ன் தான். பட் சென்டரில் ஒரு க்யூட்டாக முகப்பு வச்ச மாதிரியான ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ஆக்சுவல் ப்ரைஸ் 280 அந்த ரேஞ்ச் கொடுத்துருந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 245 மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவிலேருந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் ஆக்சுவல் ப்ரைஸ் என்னவோ அது மட்டும் தான் கிடைக்கும். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்க. ஆஃபர்ஸ் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. சூப்பராக இருக்குங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கீழே ஃபுல்லாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி பேட்டர்னில் இருக்குது. பேக் சைடில் ஸ்கொயர் பேக் டைப்போட ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 350 அந்த ரேஞ்ச் வந்துட்டு இருந்து இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. So full, sorry, ruby and white colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆக்சுவல் ப்ரைஸ் 350 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். என்னோட ஆஃபர் ப்ரைஸ் 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடலுமே ரொம்ப சூப்பரான பேட்டர்னுங்க. மேலே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு டைமண்ட் கட்டிங் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் ஹேங்கிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டாக க்ரீன் கலரில் கெம் ஸ்டோன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் க்யூட் ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ஆக்சுவல் ப்ரைஸ் 250 அந்த ரேஞ்ச் கொடுத்துருந்தோம். என்னோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 210 மட்டும் தான். இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த மாடல் வந்து 210 மட்டும் தான். க்ரீன் வித் உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன்ஸில் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் லாவெண்டர் கலர் மாடலுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஸ்டோன்ஸுமே லாவெண்டர் கலரில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 210 மட்டும்தான். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற collection full and full white colour combinations.
ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் கீழேயுமே ஒரு கிறிஸ்டல் ஸ்டோன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 210. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸ்டோனோட கிளிட்டர்லாம் அவ்வளோ அழகு. அண்ட் டிசைனுமே ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான மாடல். சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட ஸ்டோனோட கிளிட்டர்லாம் அப்படியே தங்கத்தில் ஷைனிங் இருக்கும் இல்லையா, அதே பேட்டர்னில் இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 270 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 270 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு க்யூட்டாக குட்டியாக கோல்டன் பால் இருக்கிற மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 199 அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். என்னோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 180. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 180 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாடல் ஒரு சூப்பர் க்யூட்டான ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் ஹேங்கிங்ஸ் மாதிரி. மோஸ்ட்லி நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன் லீஃபில் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரி பேட்டர்ன் பார்த்துருப்போம். இப்போ வந்து ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 அந்த ரேஞ்ச் வரும். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் 250 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த மாடலுமே ரொம்ப க்யூட்டான மாடல், ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரி ஃபினிஷிங். நம்ம ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி இந்த டிசைனில் பார்த்துருக்கோம். அது வந்து பெரிய சைஸ், இதோட நெக்ஸ்ட் சைஸ், அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. Super cute model. நம்ம பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா 499 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வந்து சின்ன ப்ரைஸ், சின்ன சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 அந்த ரேஞ்ச் வரும். சூப்பர் க்யூட்டான விசிறி பேட்டர்னில் நல்லா அழகாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ், இப்போதைக்கு ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 450 மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank.